தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் pongal திருநாளுக்கு முன்னதாகவே மகிழ்ச்சியை பொங்க வைத்திருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. அண்ணன் சீர் கிடைத்துவிட்டது, எங்கள் பெற்றோரை போல கவனிக்கிறார் என்று பொதுமக்கள் அனைவரும் மகிழ்ச்சி பொங்க பேட்டிகள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர் திருநாளாம் pongal திருநாளை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் pongal பரிசு தொகுப்பை முதலமைச்சர் முன்கூட்டியே அறிவித்தார். தமிழ்நாடு முழுவதும் 2,19,71,113 குடும்ப அட்டைகள் உள்ளன. இவர்கள் அனைவருக்கும் இந்த பரிசு தொகுப்பை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். இவர்கள் அனைவருக்கும் 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பு ஆகியவை கிடைக்கும். இத்துடன் 1000 ரூபாய் பணமும் தரப்படும் என்று தாயுள்ளத்தோடு அறிவித்தார் முதலமைச்சர் MK Stalin. இந்த பொருட்களும் பணமும் வழங்கும் திட்டத்தையும் ஜனவரி 11ஆம் தேதி ஆழ்வார்பேட்டை நியாய விலைக் கடைக்கு சென்று தானே தொடங்கி வைத்து விட்டார். இங்குள்ள தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் தங்கியிருக்கும் ஈழத் தமிழ் சொந்தங்களுக்கும் pongal பரிசு தொகையை வழங்க உத்தரவிட்டுள்ளார் முதலமைச்சர். pongal பரிசு தொகுப்புடன் இலவச வேட்டி சேலையும் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட உள்ளது. இதற்காக 1,77,00,000 வேட்டிகளும் 1,77,00,000 சேலைகளும் அரசால் வாங்கப்பட்டுள்ளன. இவையும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளன. ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள் கிடைக்கப் போகிறது என்பது ஒரு பக்கம், கைத்தறி விசைத்தறி தொழிலாளர்கள் இதன் மூலமாக பயனடைகிறார்கள் என்பது இன்னொரு பக்கமாகும். இரண்டு தரப்பினரும் பயனடையும் மாபெரும் திட்டமாகும் இது. pongal பரிசு தொகுப்பாக மட்டும் 2436.19 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளார் முதலமைச்சர். மிகுந்த நிதி நெருக்கடி மிகுந்த சூழலிலும் கனிவான உள்ளத்தோடு முதலமைச்சர் எடுத்த முடிவு அனைத்து தரப்பினராலும் அவருக்கு வாழ்த்துக்களை வாங்கி தந்துள்ளது. சில வாரங்களுக்கு முன்னர்தான் மிகப்பெரிய இயற்கை பேரிடரை தமிழ்நாடு சந்தித்தது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் முதலிலும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள் அதன் பிறகும் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாயை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். ஒன்றிய அரசிடம் நிவாரணத் தொகை கேட்டு தமிழ்நாடு அரசு கோரிக்கைக்கு மேல் கோரிக்கை வைத்து வருகிறதே தவிர ஒன்றிய அரசிடம் இருந்து 900 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் வரவில்லை. கடந்த டிசம்பர் மாதத்தில் நிகழ்ந்த இந்த இரண்டு மிகப்பெரிய இயற்கை பேரிடர்களுக்கும் ஒன்றிய அரசிடமிருந்து நிவாரணத் தொகையாக தமிழ்நாடு அரசு மொத்தம் 37,907.19 கோடி ரூபாயை கோரியுள்ளது. இது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கான மறுகட்டமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக 19,692.67 கோடி ரூபாயும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கான மறுகட்டமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக 18,214.52 கோடி ரூபாயும் உள்ளடக்கியதாகும். பிரதமரிடம் டெல்லி சென்ற முதலமைச்சர் வைத்த கோரிக்கை இது.
கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி அன்று இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. கோரிக்கை வைத்து 3 வாரங்கள் ஆகப் போகிறது. ஒன்றிய நிதியமைச்சர் இங்கு வந்து பார்த்து சென்றார். அவரிடமும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஒன்றிய குழு 3 நாட்கள் தங்கி ஆய்வை நடத்தியது. அவர்களிடமும் முதலமைச்சர் இந்த கோரிக்கைகளை வைத்தார். ஒன்றிய உள்துறை அமைச்சரை சந்தித்து 13ஆம் தேதி அனைத்து கட்சி குழுவினர் கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள். ஒன்றிய அரசிடமிருந்து பணம் வரும் நாளை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் மக்களுக்கு பணத்தை வாரி வழங்கி வருகிறார் முதலமைச்சர். வெள்ள நிவாரணமாக 6000 ரூபாயை முதலமைச்சர் ஐயா கொடுத்துட்டாங்க. மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்துருச்சு. இப்ப pongal பரிசு 1000 ரூபாய் கிடைச்சிருச்சு. மொத்தம் 8000 ரூபாயை எங்க அண்ணன் மாதிரி முதலமைச்சர் ஐயா கொடுத்திருக்காங்க. இந்த பொங்கலுக்கு யார் தயவும் எனக்கு தேவையில்லாம முதலமைச்சர் கொடுத்த பணத்திலேயே பொங்கலை கொண்டாடிடுவேன் என்று ஒரு பெண் அளித்துள்ள பேட்டி என்பது முதலமைச்சரின் கருணையுள்ளத்தை அளவிடுவதாகவே அமைந்துள்ளது. உங்கள் வீட்டுக்கு விளக்காவின், நாட்டுக்கு தொண்டனாவின், மக்களுக்காக கவலைப்படும் தலைவனாக இருப்பேன், மக்கள் கவலைகளை தீர்ப்பதில் முதல்வனாவேன் என்று முதலமைச்சர் MK Stalin தேர்தலுக்கு முன்பு சொன்னார். முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்து அதன்படி நடந்து வருகிறார். கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் சார்பில் முதலமைச்சரை வாழ்த்துவோம். வாழ்க வாழ்கவே.